Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி முதல் நாள் பணவசியம் ஏற்பட வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொருவரும் பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒவ்வொரு விதமான கஷ்டத்தை அனுபவித்து கொண்டுதான் இருக்கிறோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணம் நம்மிடம் இருப்பதில் பல தடைகள் இருக்கிறது. நம்முடைய உழைப்பிற்கு ஏற்ற பணவரவு ஏற்படாமல் கஷ்டப்படுபவர்களும் பலர் இருக்கிறார்கள். அதே போல எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைத்து பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணம் நம்மிடம் நிரந்தரமாக தங்காமல் போய்விடுகிறது. இவை அனைத்திற்குமே பணவசியம் இல்லாததான் காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பணவசியத்தை ஏற்படுத்தவும் பண வரவை அதிகரிக்கவும் புரட்டாசி முதல் நாள் பெருமாள் ஆலயத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உரிய மாதமாக சொல்லப்படுகிறது. புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடாமல் பெருமாளுக்கு விரதம் இருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். பல வகையான சாதங்களை சனிக்கிழமையன்று பெருமாளுக்கு வைத்து வழிபாடு செய்து ஏழை எளியவர்களுக்கு தானமாக தருவது போன்ற வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். மேலும் புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் ஆலயத்திற்கு சனிக்கிழமை தோறும் சென்று வழிபாடு செய்வது நம்முடைய செல்வ நிலையை உயர்த்தும் என்று பலரும் திருப்பதிக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். இவ்வளவு சிறப்பு மிகுந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாளன்று எந்த முறையில் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் பார்க்க போகிறோம். புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை என்று பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வோம். அவ்வாறு வழிபாடு செய்யும் போது பெருமாளுக்கு உகந்த மாலையான துளசி மாலை, தாமரைப்பூ போன்றவற்றை வாங்கி தந்து வழிபாடு செய்வதுண்டு. அந்த வகையில் புரட்டாசி முதல் நாள் புதன்கிழமை, அதுவும் ஏகாதசியுடன் சேர்ந்து வந்திருக்கிறது. பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மாலையை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்து முடித்துவிட்டு அங்கு பிரசாதமாக தரக்கூடிய துளசி இலையை வாங்கி வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டிற்கு வந்து விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த துளசி இலையை நம்முடைய வீட்டில் இருக்கும் பெருமாளின் பாதத்தில் வைத்து பிறகு அதை எடுத்து நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் பணத்தில் இருக்கக்கூடிய தோஷம் நீங்கும், பணத்தடை விலகும். இவை இரண்டும் நீங்குவதன் மூலம் பணவசியம் ஏற்பட்டு பணம் நாலாபுறமும் நம்மை தேடி வர ஆரம்பிக்கும். நியாயமான முறையில் கஷ்டப்பட்டு உழைப்பவர்களுக்கு அந்த உழைப்பிற்கேற்ற பணம் வரும். மேலும் பண வரவு வருவதற்குரிய பல வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடிய பெருமாள் மற்றும் மகாலட்சுமியை இந்த எளிமையான முறையில் மறவாமல் புரட்டாசி முதல் நாள் வழிபாடு செய்பவர்களுக்கு பணவசியம் ஏற்படுவதோடு பண வரவு அதிகரிக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.